எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை ஐந்தாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை நான்காவது பாசுரத்தில் பாவை நோன்பிற்கு நீராடுவதற்காக மழையை வேண்டினாள் ஆண்டாள். இந்த ஐந்தாவது பாசுரத்தில் எப்படி நம் பாவத்தை போக்க வேண்டும் என்று பாடுகிறாள். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. மாயனை என்றால் மாயங்கள் செய்பவர், மண்ணு என்றால் அந்த மண்ணில் பிறந்தவர். எந்த மண்ணில் பிறந்தார்? வடமதுரை மைந்தனை, வடக்கு திசையில் இருக்கும் மதுராவில். மைந்தனை என்றால் மகன் என்று அர்த்தம். தூய பெருநீர் யமுனை துறைவனை, யமுனையை தூய பெருநீர் என்று கூறுகிறாள். துறைவனை என்றால் யமுனை நதிக்கரையில் வளர்ந்தவர். வடமதுராவில் பிறந்து ஆயர்பாடி பக்கத்தில் இருக்கும் யமுனை நதிக்கரையில் வளர்ந்தவர் கிருஷ்ணர் என்று கூறுகிறாள். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. யாதவ குலத்தில் கிருஷ்ணர் பிறந்திருந்தாலும் ஆயர் குலத்தில் அணிவிளக்கு போல பிரகாசமாக இருந்தார். தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாயின் வயிற்றுக்கு பெருமை சேர்த்தார். யசோதா வயிற்றில் பிறக்கவில்லை என்றாலும் தாமோதர லீலை செய்து யசோதாவுக்கு பெருமை சேர்த்தார். தாம் என்றால் கயிறு, உதரா என்றால் வயிறு. தாமோதர லீலையை பற்றி பார்ப்போம். ஒருமுறை கிருஷ்ணர் சேட்டை செய்தார். அதை பார்த்த யசோதா உரலில் கிருஷ்ணரை கட்டி போட நினைத்தாள். ஒரு கயிறை கொண்டு வந்தாள். அந்த கயிறு 2 அங்குலம் சிறிதாக இருந்தது. பிறகு இன்னொரு கயிறை அந்த கயிறோடு சேர்த்தாள். பிறகும் 2 அங்குலம் சிறிதாக இருந்தது. அது கிருஷ்ணரின் மாய வேலை. அம்மாவின் அன்பை புரிந்து கிருஷ்ணர் அந்த கயிறுக்குள் கட்டுப்பட்டு விட்டார். பக்தர்களுக்காக கட்டுப்படுபவர் பகவான் கிருஷ்ணர். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது. அந்த தாமோதரனை, அந்த பகவானை நாம் தூய்மையோடு நீராடி தூய்மையான மனதுடன் வந்து தூமலர் தூவித் தொழுது மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க. பகவானை வாயினால் பாட வேண்டும். அவர்களுடைய நாமங்களை சொல்ல வேண்டும். பஜனைகளை பாட வேண்டும். பாடினால் மட்டும் போதாது, மனதினால் சிந்திக்கவும் வேண்டும். இது முக்கியமான விஷயம். போய பிழையும் புகுதருவான் நின்றனவும். போய என்றால் பழைய பாவங்கள். பழைய பாவங்கள் ஏதாவது செய்திருந்தாலும், புகுதருவான் நின்றனவும் என்றால் புதிய பாவங்கள் இருந்தாலும், தீயினால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். தீயில் போட்ட தூசி போல பொசுங்கி போகும் பாவையே என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் இந்த பாசுரம் 5ஐ பாடி ஆண்டாள் சொன்னபடி பகவானை வேண்டி வந்தால் நம்முடைய பாவங்கள் அழியும், பகவானின் அனுகிரகம் கிடைக்கும், இந்த வாழ்வில் சுபிக்ஷமும் கிடைக்கும். நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய்.